குடியரசு தின விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைமையாசிரியர் உள்ளிட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தால் இந்த நாடு சின்னாபின்னமாகிவிடும், இந்தியர்கள் அனைவரும் அரசியல் சிக்கலில் சச்சரவுகளில் சிக்கிக்கொண்டு சீரழிந்து போவார்கள் என்று பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் நமக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுப்பதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த அந்த அவையில் வின்ஸ்டன் சர்ச்சில் மிகவும் கேவலமாக சொன்னார், இருமாப்புடன் ஏளனத்துடன் சொன்னார். ஆனால் அதையெல்லாம் மீறி அதையெல்லாம் தவிடுபொடியாக்கும் வகையில் இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்ற பின்னர் நம்முடைய பாரத போர் முடித்து சபதத்தை நிறைவேற்றிய பாஞ்சாலியை போல ஆங்கிலேயர் ஆதிக்கத்தை அகற்றிவிட்டு உலக அரங்கில் ஒற்றுமையுடன் உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது நம்முடைய இந்தியா. உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றும் நாம் தலைநிமிர்ந்து தைரியமாக சொல்லலாம், பெருமையாக சொல்லலாம். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று பாரதியார் சொன்னாரே, நீங்கள் என்ன சாதித்துவிடப் போகிறீர்கள் என்று கேட்டார்களே ஆங்கிலேயர்கள். அதற்கு பதிலடி கொடுக்கும்படியாக இன்றைக்கு நம்முடைய இந்தியா விண்வெளியில் சாதித்துக் கொண்டிருக்கிறது. ஆதித்யா என்ற விண்கலத்தை சூரியனுக்கே அனுப்பி கொண்டிருக்கிறது. மங்கள்யான் மற்றும் பல்வேறு விதமான செயற்கைக்கோள்களை விண்ணுக்கு அனுப்பி ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என்று அன்றைக்கே சொன்னார் நம்முடைய பாரதியார். எனவே அந்த வல்லரசுகளை விஞ்சும் அளவுக்கு, அவர்களோடு போட்டி போடும் அளவுக்கு இன்று அண்டை நாடுகள் எல்லாம் வியக்கும் அளவுக்கு நாம் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறோம். அண்டை நாடுகள் எல்லாம் ஆட்சி நடத்த திண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அளப்பரிய வளர்ச்சியோடு வளர்ச்சி பெற்று செழிப்போடு நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இத்தகைய ஒற்றுமையான வளர்ச்சிக்கும் நமது நாட்டில் கலங்கரை விளக்கமாக திகழ்கின்ற நம்முடைய அரசியல் சட்டத்தை, நம்முடைய நாட்டை வழிநடத்துகின்ற வலிமையான நமது அரசியல் சட்டமே என்று சொன்னால் இதற்கு மிகையாகாது. எனவே இந்த எழுபத்தி ஆறாவது குடியரசு நாம் பெருமையோடு கொண்டாடி கொண்ட இந்த வேளையில் அந்த விடுதலைக்காக பாடுபட்ட அண்ணல் காந்தியடிகள் தலைமையில் போராடிய அத்தனை தியாகிகளுக்கும், அரசியலமைப்பு சட்டத்தை நமக்கு உருவாக்கி தந்த அண்ணல் அம்பேத்கரின் தலைமையிலான அந்த அரசியலமைப்பு குழுவுக்கும் நாம் இந்த நேரத்தில் தலை வணங்கி நன்றி தெரிவித்து வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.